கல்லிலே கலை வண்ணம் கண்டான் கல்லிலே கலை வண்ணம் கண்டான் இரு கண் பார்வை மறைந்தாலும் காணும் பகை தந்தான் கல்லிலே கலை வண்ணம் கண்டான் இரு கண் பார்வை மறைந்தாலும் காணும் பகை தந்தான் கல்லிலே கலை வண்ணம் கண்டான் பல்லவர் பல்லபர்கோன் கண்டமல்ல ும் தேடினும் பூரொன்றும் இல்லை கல்லிலே கலைவண்ணம் கண்டொன்று ஆனொன்று செய்தான் அவர் பேச்சையும் மூச்சையும் பார்வையில் வைத்தார் பெண்ணொன்று ஆணொன்று செய்தான் அவர் பேச்சையும் மூச்சையும் பார்வையில் வைத்தார் கண்ணான இடம்